அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உம்ரா என்ற வழிபாடு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் உம்ரா செய்வது மறு உம்ரா வரையிலுள்ள பாவங்களின் பரிகாரமாகும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஏழு ஏழு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு ஜுரைஜ் அவர்கள் அறிவித்தார்கள், இக்ரிமா இப்னு ஹாலித் அவர்கள் ஹஜ்ஜிக்கு முன் உம்ரா செய்வது பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களிடம் கேட்டதற்கு குற்றமில்லை என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு செய்வதற்கு முன் உம்ரா செய்தார்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஏழு ஏழு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு உம்ராக்கள் நிறைவேற்றினார்கள் என்றும் நபிமொழி தொகுப்புகளிலே நாம் பார்க்க முடிகின்றது. உம்ராவுடைய அவசியத்தையும் அதனுடைய நிலைப்பாட்டையும் நாம் அறிய முற்படுகின்ற போது வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் முழுமைப்படுத்துங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஆறிலே இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஹஜ்ஜு கடமையையும் உம்ரா என்ற வழிபாட்டையும் இணைத்து அல்லாஹ் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறான். உம்ரா என்பது இஸ்லாமியர்கள் புனிதமான மக்கா நகரில் காபா என்ற பள்ளிவாசலுக்கு சென்று நிறைவேற்றுகின்ற ஒரு புனித வழிபாடாகும். இது ஹஜ்ஜி போல் இல்லாமல் ஆண்டு முழுவதும் எந்த நேரத்திலும் செய்யக்கூடிய ஒரு வழிபாடாக பார்க்கப்படுகிறது. உம்ரா என்றால் என்ன என்பதை நாம் விரிவாக தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த வழிபாட்டை நிறைவேற்றுகின்ற போது நமக்கு மிகச்சிறந்த உற்சாகமும் அது அங்கீகரிக்கப்படுவதற்குண்டான நிலைப்பாட்டையும் நாம் கட்டமைத்து கொள்ள முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவை நிறைவேற்றிய விதம் குறித்து நபிமொழி தொகுப்புகளிலே நாம் அதிக முற்படுகின்ற போது உம்ரா என்பது எல்லையிலே இருந்து எஹ்ராம் என்ற ஆடை அணிந்து சில கட்டுப்பாடுகளை பின்பற்றுவது, புனிதமான காபத்துல்லாவிற்கு வந்து அந்த காபத்துல்லாவை ஏழு சுற்றுக்கள் சுற்றுவது, சஃபா மருவா என்ற அந்த இடத்திலே தொங்கோட்டம் ஓடுவது, சை செய்வது, அதற்கு பின்பாக ஆண்கள் தலைமுடிகளை குறைத்து கொள்ளவோ அல்லது முழுவதுமாக தலைமுடிகளை இறக்கிக் கொள்வதோ செய்து கொள்ளலாம். பெண்கள் தங்களுடைய முடிகளிலே இருந்து ஒரு சிறிய பகுதியை மாத்திரம் கத்தரித்து கொள்ள வேண்டும். பொதுவாக பெண்கள் ஆண் துணை, அதாவது மஹரம் என்று சொல்லப்படக்கூடிய மணமுடிப்பதற்கு விலக்கப்பட்டவர்கள் இல்லாமல் ஹஜ்ஜு கடமையையோ உம்ரா என்கின்ற வழிபாட்டையோ நிறைவேற்றுவது இந்த மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற அந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்மையான விஷயம்தானே ஹஜ்ஜும் உம்ராவும், எனவே எப்படி வேண்டாலும் செல்லலாம் என்று அதற்குண்டான அடிப்படை கட்டமைப்புகளை, வழிமுறைகளை தெரிந்து கொள்ளாமல் இந்த இரண்டு விஷயங்களிலேயுமே நாம் இறங்கிவிடக்கூடாது. அதற்கென்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகள், பயணத்திலே பாதுகாப்பு, உடல் வலிமை, பொருளாதாரம் இவையெல்லாம் சரியாக அமைந்து ஒரு பெண் சரியான துணை கொண்டு இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விதிமுறைகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதிகமான முறையிலே உம்ராக்களை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.